அடுத்தது சீனமங்கை கனிமொழி, ரொம்ப நாளாச்சு வாயவே திறக்கலை. அவங்க பார்லிமெண்ட்டு அங்கே இந்த மொய்த்திரா அவங்கெல்லாம் பேச, அவங்களோட சேர்ந்துக்கிட்டு நாங்கள் திரும்பி வந்து விட்டோம். ஒன்று ஆள் ஒழுங்காக ஒன்றும் பேச தெரியாது. மொய்த்திரா பிச்சு வாங்குறாங்களே பேச தெரியுமா? மோடியவே கிண்டல் அடிக்கிறாங்களே பேச தெரியுமா? மோடியை கிண்டல் அடித்தா அமித்ஷா கோவிச்சுக்குவார். அமித்ஷா கோவிச்சுக்கிட்டா நாளைக்கு நம்ம காரியம் எதுவும் நடக்காத. தூத்துக்குடியில் வந்து அமித்ஷா வந்து நமக்கு உதவி செஞ்சார் ஆளை நிறுத்தாமல். அப்போ அமித்ஷாவை இப்படி நினச்சி பேசக்கூடியவங்க நீங்கள் சுயநலத்தோட மொய்த்திரா கிட்டெல்லாம் நிற்க முடியுமா? கேட்டால் நாங்கள் 5 மங்கைகள் வந்து விட்டோம், வாயை திறக்காத மங்கை 3, அதில் நாங்கள் வந்து விட்டோம்னு பெருமையாக பேசினாங்க. இப்போ இங்கே வந்து விஜய் பேசிட்டார். விஜய் என்ன பேசிட்டாரு? விஜய் சொல்லிட்டாரு, நீட்டு தேர்வை ரத்து செய்யணும். உடனே குஷி உங்களுக்கு. காரணம், தனியார் மருத்துவக் கல்லூரி உரிமையாளர்கள்ட்டெல்லாம் பணம் விளையாடுதில்ல, அதில் எவ்வளோ வாங்கினீங்க, அதில் வாங்குகிற பங்கில் விஜய்க்கு கொஞ்சம் கொடுங்க, இல்லை தனியார் மருத்துவக் கல்லூரி உங்களெல்லாம் விஜய்க்கும் தனியாக பணம் கொடுக்க சொல்லுங்கள், நீங்கள் தான் பணம் கொடுத்து வாங்குறதுல ரொம்ப ஃபேமஸ் ஆச்சே. வோல்டாஸுங்கிற டாட்டாவோட இதையே 21 கிரவுண்டை எழுதி கொடுங்கன்னு கேட்டிங்களே 2G இதில். தயாநிதி மாறனை மாற்றணுங்கும்போது நீராடியாக வரும்போது எனக்கு சென்னையில் தேனாம்பேட்டையில் இருக்கிற டாட்டா சொந்தமான வோல்டோஸ் 21 கிரவுண்டை எழுதி கொடுங்க, நான் தயாநிதி மாறனை மாற்றுறோம் அப்படின்னு சொல்லி பேரம் பேசினதாக செய்தி வந்தது. அப்போ நீங்களும் நீராடியாவும் பேசிய டெலிஃபோன் உரையாடலாம் வந்ததை. எல்லா பணத்தையும் வாங்கி சிங்கப்பூரில் முதலீடு செய்து பெரிய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, அப்போ உங்களுக்கு பணம் வாங்குறது வந்து சொல்லியாக கொடுக்கணும். அதனால் இப்போ யார் தனியார் மருத்துவக் கல்லூரி முதலாளிகளுக்கு விசுவாசத்தை காட்டுறாரு விஜய் சொன்ன உடனே. அது பில்லு எப்படி போகும் தெரியுமா? உடனே இங்கே ஃபோன் பண்ணார், இன்றைக்கி விஜயை நான் வரவேற்று பேசிட்டேங்க, இதுக்கு ஒரு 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 10 கோடி அனுப்பி வைங்க அப்படிம்பாங்க. இப்படி தான் அரசியல்வாதிகள். இப்போ விஜய்க்கும் கொஞ்சம் பங்கு கொடுங்க, உங்களுக்கு இவ்வளவு நீட்டை பற்றி சொன்னால் இவ்வளோ குஷி வர்றதுக்கு காரணம் என்ன? அதுதான். அதனால் வாங்கிய பணத்தில் விஜய்க்கும் சீனமங்கை வந்து பங்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது ஆகஸ்ட் மாதத்தில் பாஜக ஆட்சி கவிழ்ந்துருன்னு சொல்கிறார். யார்? எந்த ஜோசியரா? ஜோசியரா? ஆமாம், ஜோசியரில் ஒரு அரசியல்வாதியோ சொல்கிறார். யார் அவருன்னு கேட்டிங்கன்னா, வாயில்லா ஜீவனம் மாடுகள், அதுகளுக்கு தீனி வழங்குறதுல 900 கோடிக்கு மேலே கொள்ளையடிச்சாருன்னு சொல்லி ஜெயிலுக்கு தண்டனை வாங்கிட்டு, நம்மெல்லாம் ஜெயில் தண்டனை வாங்கினா ஜெயிலுக்குள்ளே இருக்கணும், ஆனால் அவர் ஜெயில் தண்டனை கொடுத்து வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கார் லாலு பிரசாத் யாதவ். நாட்டில் சட்டம் எப்படி இருக்குது பாருங்கள், தண்டனை கொடுத்தாச்சு, ஆனால் அவர் வெளியில் இருக்கார். அதுதான் சட்டம். பணக்காரன் இந்த அரசியல்வாதிக்கு ஒரு சட்டம், மற்றவனுக்கு ஒரு சட்டம். இப்போ இவர் சொல்கிறார் ஆகஸ்டில் கவுந்துரும் யோகியர்.
யோகியெல்லாம் எப்படின்னா அந்த இந்தியா கூட்டணியில் சேர்றவங்க பூரா birds of the same feather will flock together அப்படின்னு இங்கிலீஷில் ஒரு பழமொழி. அதாவது ஒரே குட்டையில் மூடிய மட்டை அப்படின்னு காமராஜர் சொல்லுவார். அது மாதிரி இந்த ஒரே குட்டையில் ஒரு நம்ம மட்டைகள் பூரா ஒன்றா போய் இந்த ஐஎன்டிஏ கூட்டணியில் சேர்ந்தோம். இந்த லாலு பிரசாத் யாதவ் 900 கோடிக்கு மேலே மாட்டுத் தீவன ஊழல் அந்த அளவு கட்சி சேர்ந்துருக்கு. இங்கே தான் தெரியுமா 1,76,000 கோடி நம்ம ஆள் அவங்க வந்து அவங்களும் போய் இங்கே சேர்ந்துருக்காங்க. அதுக்கடுத்தது இங்கே சேர்ந்தால் அரவிந்த் கெஜ்ரிவால் 100 கோடி ஊழல், அவரும் பார்த்தீங்கன்னா அவரும் அங்கே போய் சேர்ந்துருக்கார். இந்த மாதிரி எங்கெங்கே இவர் உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் அவர் மேலேயும் பயங்கர ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அவரும் அங்கே போய் சேர்ந்துட்டார். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த லஞ்சம் வாங்கினவன் ஊழல் பண்ணவன் எல்லாம் ஐஎன்டி, இது காங்கிரஸ். அதை விட்டுட்டு நான் போஃபாஸில் ஆரம்பித்து காமன்வெல்த் கேமில் ஆரம்பித்து இது 2Gயில் ஆரம்பித்து சோனியா காந்தி ராகுல் காந்தி இவங்க அடித்த கொள்ளைக்கு அளவே கிடையாது. ஸோ இந்த கொள்ளை கூட்டம் பூரா ஒன்றா போய் சேர்ந்துட்டு ஆகஸ்ட் மாதம் கவுந்துரும், நம்ம உள்ளே வந்துக்கிட்டு மறுபடியும் கொள்ளையடிக்கலாம் என்று சொல்லி கொண்டிருக்கிறது, நினைத்து கொண்டிருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட கிடையாது. இந்த கூட்டம் புலம்பிக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் உடைந்து காங்கிரஸிலிருந்து பல எம்பிகள் பிஜேபியில் சேர காத்திருக்கிறார்கள். அதற்கான பேரம் நடந்து கொண்டிருக்கிறது. bjp இப்போ கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, எதிர்க்கட்சி தலைவராக இவர் வந்துட்டார் ராகுல் காந்தி, அதை உடைக்கணும், காங்கிரஸை உடைத்து அந்த எம்பிகளை இது பண்ணணும்னு சொல்லி முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் ஆகஸ்ட்டுக்குள்ளே நிச்சயம் காங்கிரஸ் உடைந்து விடும். 99 எம்பியாக இருப்பவர்கள் நிச்சயம் 40-50 எம்பியாக மாறிடுவாங்க. பல பேர் காங்கிரஸில் சேர்ந்து விடுவார்கள். இதுதான் நடக்கப் போகிறது அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வார்கள்.